வணக்கம் மக்களே. லோக்சபா தேர்தல் தொடர்பா பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாயிட்டு இருக்கு. அதுல எல்லாம் தமிழ்நாட்டுல திமுக தான் பெரும்பான்மையான இடங்களை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் பாஜக தமிழ்நாட்டுல கணிசமான வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு மூலமா தெரிவிக்கப்பட்டிருக்கு. சாணக்கியா செய்தி சேனல் மூலமா ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு வாக்களிப்போம் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேரு சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு இருபத்தி ஒரு சதவீதம் பேரு குறிப்பிட்டிருக்காங்க. அதே சமயம் பாஜகவுக்கு வாக்களிப்போம் அப்படின்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேரு சொல்லியிருக்காங்க. இதுல அதிமுக விட பாஜக ஒரு சதவீதம் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்காங்க. பாஜகவோட கூட்டணி இல்லாம அதிமுக மூணாவது இடத்துக்கு போகும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு மூலமா தெரியுது. அதே சமயம் திமுக திரும்பவும் லோக்சபா தேர்தல்ல அதிக இடங்களை ஜெயிப்பாங்க அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி டைம்ஸ் now Matrize NC சார்பா கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு இடமும் திமுகவோட இந்தியா கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு இடங்களோ அதிமுகவுக்கு ரெண்டு இடங்களோ மற்ற கட்சிகள் எந்த இடமும் பிடிக்காது அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. மக்களவையோட ஒட்டுமொத்த தொகுதி பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு. இதுல பாஜக கூட்டணி முன்னூத்தி அறுபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும் இந்தியா கூட்டணி நூத்தி நாலு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும் மற்ற கட்சிகள் இருபத்தி மூணு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னும் கருத்து கணிப்பு தெரிவிக்குது. அடுத்ததா அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோரோட கருத்து கணிப்புப்படி வங்காளத்துல பாஜக ரொம்ப சிறப்பா செயல்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காரு. தமிழகத்துல பாஜக முதல் முறையா இரட்டை இலக்கத்தை எட்டக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெலுங்கானாவில பாஜக சிறப்பாவே செயல்படுவாங்க, ஆனா முன்னூத்தி எழுபது இடங்கள் அப்படின்றது சாத்தியமே கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்துல இந்த எண்ணிக்கையை பற்றி பேசினாரு. ஆனா இது பாஜக தொண்டர்களுக்கான இலக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிஜத்துல இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கருத்துப்படி தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்கள்ல மொத்தமுள்ள நூத்தி முப்பது மக்களவை தொகுதிகள்ல எதிர்க்கட்சி கூட்டணியான இந்திய கூட்டணி அறுபது இடங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக முப்பத்தெட்டு இடங்களையும் வெல்லக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல மொத்தமா முப்பத்தொன்பது தொகுதிகள்ல திமுக இந்திய கூட்டணி முப்பது இடங்கள்லயோ தேசிய ஜனநாயக கூட்டணி அஞ்சு இடங்கள்லயோ அதிமுக நாலு இடங்கள்லயும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தந்தி டிவி சார்பா கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா திமுகவுக்கு நாற்பத்தி மூணு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க, அதிமுகவுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் பேரு, பாஜகவுக்கு பன்னெண்டு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீதமும் மற்ற கட்சிகளுக்கு நாலு சதவீதம் பேரும் வாக்களிச்சிருக்காங்க. இதன் மூலமா பாஜக பதினாலு தொகுதிகள்ல இரண்டாம் இடம் பிடிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்றாங்க. அடுத்ததா ஏபிபி சி ஓட்டர் கருத்துப்படி பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது மக்களவை தொகுதியிலையும் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னும் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா நியூஸ் எயிட்டீன் சேனலோட கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டுல திமுக முப்பது இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாஜக கூட்டணி ஐந்து இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னும் அதிமுக கூட்டணி நாலு இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாட்டுல திமுக தான் பெரும்பான்மையான இடங்களை ஜெயிப்பாங்க அப்படின்னு உறுதி செய்யப்படுது. முக்கியமா தந்தி டிவி கருத்து கணிப்புல பாஜகவுக்கு பதிமூணு சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா அதிமுகவை விட பாஜக தான் அதிகமான வாக்குகளை பெறுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. நன்றி, வணக்கம்.